மரக்கிளையில் காலாரோ கோழி அது சடை தூதானா குப்பையில காலாரோ மாடதுதா சடை தூதானா மந்தையில காலாரோ பறவை அது சடை தூதானா மரக்கிளையில் காலாரோ தவளை அது சடை தூதானா தண்ணியில காலாரோ மீனதுதா சடை தூதானா குட்டையில காலாரோ கொக்கதுதா சடை தூதானா குளக்கரையில் காலாரோ பாம்பதுதா சடை தூதானா புற்றுக்குள்ள காலார் நான் பாவி மகள் சடைத்தேனா ஏ சாமி பாவி மகள் சடைத்தேனா அந்த பாங்கினரோ தஞ்சோமன்பா.
பாவி மகள் சடைத்தேனானா, பாவி மகள் சடைத்தேனானா, பால்கிணறோ தஞ்சம் என்பாரே.
ஏ நாகே கண்ணி ஏ கெட்டாத கோயிலுக்கு என் கணவராஜமன் ஏணி வைத்து மாலை சாத்தி பார்க்காத கோயிலுக்கு பால் பழங்கள் அனுப்பி வைத்தோம் என் கணவராஜமன் போகாத கோவில் அல்ல. என் சாமி ஒரு கோயில் குளத்துக்கு போக முடியுதா எனக்கு?
ஏ ஐயா, எங்கய்யா போக முடியுது?
என்ன பார்த்த உடனே ஓடி ஒளிதாங்க ஆணு பொண்ணும்.
எதற்காக ஐயா?
எதற்காகமா?
பிள்ளை இல்லாதவ வாரா,
சரி.
சரி,
இவளுக்கு எதுக்கு போகக்கூடாது,
ஆ
ஆமா, நம்ம பிள்ளைய கண்டா தூக்கிட்டு போயிருவா.
நம்மளே க்ளோஸ் பண்ணி விடுவான்னு நினைச்சிட்டாங்க. அதான் ஓடி.
சரி.
இன்னைக்கு சாயந்தரம் கூட
ஆ
சரி,
ஒரு ஆம்பளை என்னை பார்த்து ஒளிச்சு கீழே திசையை பார்த்து ஓடணும்.
சரி.
எதற்காகமா?
பிள்ளை இல்லையே, இவளை எதிர்த்து எதுக்கு போனோம்?
ஆ சரி.
சரி,
நம்ம போற இடத்துல எத்தனை பிள்ளை கிடக்கு ஆட்டுவரல் பெருசுல,
ஆமா,
ஆமையா.
அங்கே போயிருவோம்.
ஒன்னை தூக்கிட்டு வந்து மாவரைச்சாலும் போதும்,
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ.
ஆ
4 பேக்கெட்டு போட்டு வித்துக்கலாம்.
ஆமா, பாக்கெட் போடாத போலதான் இருக்கு.
சரி. ஆ
பெரிய பாக்கெட் ஒண்ணு 50 ரூபா பாக்கெட்டு.
சரி,
சரி.
அதனால ஆண்டவன் இருக்கான்.
யாரு வேங்க?
ஆ
எம்மா என் பெண்ணை நாகே கண்ணி,
என்ன நாதா
என்னம்மா?
பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு சொல்லி எந்த நேரமும் அழுதுகிட்டு இருக்கிறிய.
பொழுதே அழுத கண்ணு சிந்தையுமா இருக்கிறிய.
இனிமே ஆயுசு வரைக்கும் உனக்கு பிள்ளை இல்லாத அழுவதா?
சரி
சரி.
நான் போகாத கோவிலும் அல்ல, பார்க்காத புண்ணிய ஸ்தலங்களும் அல்ல,
சரி, குளிக்காத குளமும் அல்ல, கும்பிடாத சுவாமியும் அல்ல.
ஆ
கல்லை கண்ட இடங்களெல்லாம் கடவுள் என்று கைதொழுதோமே.
சரி,
சரி.
இத்தனை சாமியை மழையில நினைச்சு கும்பிட்டு இருப்போம்.
ஆமா,
ஆமையா.
இன்னும் நமக்கு ஒரு சாமி ஒரு குழந்தை வரம் கொடுக்கலையே.
ஒரு பிள்ளை செல்வம் இல்லையே.
என்ன ஒரு குழந்தை ஆ
அன்னைக்கெல்லாம் இந்த அம்மா மழைக்குள்ள கொட்டோ கொட்டுன்னு மழைக்குள்ள நனைஞ்சு போகுது, அப்படியாச்சும் ஒரு குழந்தை வரங்கள் கிடைக்கட்டும்னு.
சரி. ஆமையா.
அதனால நான் போய் தவங்கள் செய்து விட்டு வருகிறேன்.
என்னம்மா? சரி.
அந்த சிவபெருமானை வேண்டிக் கொண்டு சிவதங்க சவங்கள் செய்துவிட்டு வருகிறேன்.
ஆ
வாளை நிறுத்தி நான் தவம் செய்ய போறேன் நாகக்கன்னி.
ஆமா, வாளை நிறுத்தி கொண்டு அதன் மேல் உட்கார்ந்து தவம் இருப்பேன்.
ஆ
பகவான் குழந்தை வரம் கொடுத்தால் வீட்டுக்கு வருவேன், உயிரோடு வருவேன்.
சரி. ஆமா.
பகவான் குழந்தை வரம் கொடுக்கவில்லை ஆனால் வாளிலே பாய்த்து என் உயிரை மாய்த்து விடுவேன்.
சரி.
அப்படியெல்லாம் செய்தாங்க நாதா.
பைத்தியக்கார மனுஷன், பிள்ளை இல்லைன்னா ஒரு பிள்ளைய எடுத்து வளர்க்க வேண்டியதானே?
சரி.
இதுக்காக வாளுல பாய்ச்சி உயிரை மாய்க்க போறீங்களா?
ஆமையா.
அப்படின்னா நாகக்கன்னி.
சரி.
அப்போ நாகமுடி ராஜமன்னன் சொன்னார்,
என்னம்மா சொல்கிறார்?
என்னம்மா சொல்கிறார்?
நான் போய் தவத்தை முடித்து விட்டு வருகிறேன் அம்மா.
சரி.
சரி.
என்றே பட்ட பட்டாடைகளை கழட்டி வைத்தார்.
ஆமாம்மா.
அவர் காவியுடை தான் அணிந்தார், கழுத்துல வந்து ராஜதான அணிந்தார், திருநீர் பட்டையாது தானே அணிந்து பூநூலே போட்டு அம்மா ஓடியா ஓடியா எம்மா தெருவை சுற்றி பார்த்து வாரா தேவி எங்கள் அம்மா ஓடியா ஓடியா ஏ ஊரதுதான் சுற்றி அல்லோ உத்தமியால் வருகிறாளே முளைப்பாரி கரமடித்து ஏ அட்டகாளி எட்டும் பேரோ ஆரவார சொருபத்தோடு அவ கோட்டையை தான் சுற்றி அல்லோ, கோட்டையை தான் சுற்றி அல்லோ கொலக்கொடியால் வருகிறாளே. ஏ அம்மா ஓடியா ஓடியா போட் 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 சபாஸ்.
ஹலோ, கோட்டையதான் ஹலோ.